மித்திரது கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மாக் சரக்க கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை லட்டு பரபரப்பு சிலேபி பரபரப்பு அப்புறம் அது இது பஞ்சாமிரதம் பரபரப்பு அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு இதுதான் அது பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்குது அது அந்த மித்திருடுறது கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிறது எனக்கு யார் மேலே போகிறது எங்க எங்கள் பாட்டை ஒருத்தன் செக்கில்தான்ல அவர் மேலே ஒன்பது வருஷம் எட்டு வருஷம்லாம் ஜெயிலில் இருந்தாங்கல்ல எங்கள் தாத்தங்கள்லாம் தூக்கல தொங்குனாங்கல்ல இவங்களே அது இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன நம்பி சொல்கிறது இந்த நாட்டில் மண்ணலி விற்கிறது மலை குடஞ்சி விற்கிறது இந்த இந்த என்ன செய்கிறது இந்த மாதிரி சாராயங்காய்ச்சிது இது பண்ணுறது இதெல்லாம் தியாகத்தில் வருது வீர தீர செயல்களே பெருமை மிக்க செயலில் வருது இந்த வழக்கை உங்ககிட்ட கேட்குற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லணும் இந்த வழக்க போட்டது யாரு திமுக தெரியுது இல்ல அதிமுக ஆட்சியில் நீங்க அவர் மேல வழக்கில் தான் போயிட்டு இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்க கட்சியிலிருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும் அடுத்த இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு ஆயிரும் இதே ஐயா கரூர்ல பேசினது இருக்கு கட்ட கேட்டுக்கு இவர் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார் இந்த செந்தியில் பாலாட்சி செய்த ஊழல் தெரியுமா அனுப்பிட்ட தம்பி உங்களுக்கு பகிரியில் ஐயா பேசுனது திருப்பி கட்சியில் சேரும் உங்களை மாதிரி ஒருவருக்காக தான் காத்திருந்தோம் அங்கே செய்த திருட்டை இங்க வந்து செய்யுங்க அதுதான் என்ன நல்லது இதுல என என நீங்க எல்லாம் இதை நீங்க அண்ணன் அண்ணனே பேச இருக்கிறீங்க இந்த கொடுமை எல்லாம் வந்த உடனே உடனே அதில் பாருங்க அவர் அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை என்று சொன்னி அமைச்சராக்குவாங்க யார் அதிகமாக வசூலித்து கொடுக்கு கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர் அவ்வளோதான்